நீங்க தினமும் காக்காக்கு சாப்பாடு போடுவீங்களா? அப்போ உங்க முகம் அந்த காக்காக்கு ஞாபகம் இருக்கும். ஆமா, இது உண்மை. சாதாரணமா பறவைகள்ல ரொம்ப புத்திசாலின்னு காகத்தை சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு மனுஷங்க முகத்தை பல வருஷத்துக்கு மறக்காம ஞாபகம் வச்சுக்க முடியும்னு ஒரு புது விஷயம் இப்ப தெரிய வந்திருக்கு. வாஷிங்டன் யூனிவர்சிட்டியில ஒரு ஆய்வு நடத்துனாங்க. ஒருத்தர் முகமூடி போட்டுக்கிட்டு சில காக்காங்களை பிடிச்சு அதுக்கு அடையாளம் போட்டு விட்டார். அப்புறம் அதே முகமூடி போட்ட யார் வந்தாலும் அந்த காக்காங்க கூட்டமா சேர்ந்து தாக்குதலில் ஈடுபட்டிருக்கு. இது 2.75 வருஷம் நடந்திருக்கு. ஆனா சாதாரணமா போனவங்களை கண்டுக்கவே இல்லையாம். அவங்க மூளைய ஆராய்ந்து பார்த்தப்போ அந்த முகமூடிய பார்த்த உடனே காக்கா மூளையில் பயம் சம்பந்தப்பட்ட பகுதி வேகமாக வேலை செஞ்சிருக்கு. இதனாலதான் அதுங்க தாக்கி இருக்கு. அதே போல காக்காக்கு தினமும் சாப்பாடு போடுறவங்க, அதுங்க கூட அன்பா பழகுறவங்க முகத்தையும் அது மறக்காதாம். சில நேரங்கள்ல இந்த அன்பானவங்களுக்கு பரிசா ஏதாவது பொருளை கொண்டு வந்து விடுமாம். இனிமே காக்காக்கு சாப்பாடு போடும்போது அதை நல்லா கவனிச்சு பாருங்க. அதுக்கு உங்க முகம் கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். ஒருவேளை நீங்க வெளிய போயிட்டு வந்தா உங்களுக்காக அதுங்க காத்துக்கிட்டு கூட இருக்கும்.